ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 84:7 வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அவர்கள் பலத்தின் மேல் பலன் அடைந்து சியோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் கூட அவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே இந்த உலகத்தில் தேவன் நம்மை பலத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. யாருக்கு பலனை கொடுக்கிறார் என்றால், தேவ சமூகத்தில் காத்திருக்கிற தேவனுடைய வாசஸ்தலத்தை வாஞ்சிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் பலன் இல்லாதபடிக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவ சமூகத்தில் நீங்கள் காத்திருப்பீர்கள் என்றால் தேவன் பலத்தின் மேல் பலனை உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அதை தான் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் காத்திருக்கிறவர்கள். ஏனென்றால் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் கூட கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் பிரகாரம் நாம் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது, அவருடைய சமூகத்தை நாம் வாஞ்சிக்கும் போது, அந்த வாசஸ்தலத்தை நாம் வாஞ்சிக்கும் போது அது இந்த உலகத்தில் மிகவும் இன்பமான ஒரு அனுபவமாகும். அவர் சமூகத்தில் காத்திருப்பது மிக அவசியம். இன்னும் அநேக ஆசீர்வாதங்கள் இந்த 84ஆம் சங்கீதத்தில் தேவ சமூகத்தில் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் உள்ளன என்பதை மிக தெளிவாக இந்த சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. 7ஆம் வசனத்திற்குள்ள பலனை ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கும் போது காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பலத்தின் மேல் பலன் அடைந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிதான பலத்தை நமக்கு தேவன் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் அதிகாலை வேளையில நீங்க தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிப்பீர்கள் என்றால் மெய்யாகவே அந்த நபர் யாராக இருந்தாலும் அவர்கள் பலத்தின் மேல் பலனை அடையும்படியாக தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவருக்கு பலனையும் ஆண்டவர் கொடுக்கிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, சியோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சியோன் என்பது பரலோகத்தை குறிக்கிறது, நித்திய ராஜ்யத்தை குறிக்கிறது. அந்த ராஜ்யத்துல தேவ சமூகத்துல தேவ சந்நிதியில தேவனை பார்க்கும்படியாக நீங்க அங்கு செல்ல முடியும். இந்த உலகத்துல நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு எந்த மனிதர்களுக்கும் ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஜெபிக்கிறவங்களுக்கு, தேவ சந்நிதியில காத்திருக்கிற உங்களுக்கு மெய்யாகவே சியோனில் தேவன் ஒரு வாசஸ்தலத்தை உங்களுக்காக வைத்திருக்கிறார். தேவ சந்நிதியில நீங்கள் அங்கு காணப்படுவீர்கள். தேவனுக்கு முன்பாக நாம் நிற்க முடியும். தேவ ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். தேவனுடைய சந்நிதியில் நாம் நிற்பது மிகவும் ஒரு உண்மையான ஒரு அனுபவமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருங்கள். மெய்யாகவே தேவன் அந்த சியோனிலே உங்களையும் சேர்த்து கொண்டு தேவன் உங்களோடு கூட வாழ்வதற்கு அவர் மிகவும் உண்மையுள்ளவராகவும் இருக்கிறார். அந்த அனுபவங்கள் மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. இதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டும். தேவ சந்நிதியிலே காணப்பட வேண்டும் என்று விருப்பமுடைய ஒவ்வொருவரும் நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்து அவருடைய சந்நிதியில காத்திருந்து பலத்தின் மேல் பலனை ஒவ்வொரு நாளும் இந்த பூமியில பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொள்ளும் போதுதான் நாம் சியோனிலே நாம் தேவ சந்நிதியில காணப்படுவார்கள் என்று சொல்லப்பட்ட பிரகாரம் நாம் அந்த தேவ ராஜ்யத்தை, பரலோகத்தை, நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாங்கள். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளிலும் நீர் ஆண்டவரே பலத்தின் மேல் பலனை நீர் எங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிற. அதிகாலை வேளையில உங்கள் கிருபை பெருசு என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் பிரகாரம் பலனையும் நீர் எங்களுக்கு கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சியோனில தேவ சந்நிதியில நாங்கள் காணப்படுவதற்கு நீ ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றினதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சியோனில் தேவ சந்நிதியில் காணப்படும்படியான ஸ்லாக்கியத்தை நீர் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.